நம்ம பார்க்க போகிறது tenth maths third chapter எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதிமூணு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். விகிதமுறு கோவைகளை எளிய வடிவில் சுருக்குக. ரெண்டு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. இது எப்படி போகணுன்னா, இப்போ கொடுத்துருக்க இந்த காரணியை வந்து நம்ம நம்ம சுருக்கி என்ன நமக்கு ரிமூவ் ஆகுதோ, பெருக்கல்லி வகுத்துலேருந்து கேன்சல் ஆகும் பார்த்தீங்களா, கேன்சல் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத எடுத்து எழுதணும். அதுதான் நமக்கு விகிதமுறு கோவையை எளிய வடிவில் சுருக்குக. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் போடலாமா? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் எழுதிட்டுமா? எக்ஸ் மைனஸ் மூணு divide by x square minus ஒன்பது. சரிங்களா? அப்போது இந்த எக்ஸ் மைனஸ் மூணு divide by x square minus ஒன்பது, இந்த மேலே கீரை இப்போ காரணியை ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம் எக்ஸ் மைனஸ் மூணுன்ட்டு. இப்போ கீழே இருக்கிறத மாற்ற முடியும். இப்படி இப்போ ஒன்பது எல்சிஎம் போடலாமா? ஒன்பது போடும்போது மூணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மறுபடியும் மூணால் போடும்போது ஒரு மூணு மூணு. இப்போ இந்த ஒன்பது எப்படி எழுதலாம்? நம்ம மூணு ஸ்கொயர் எழுதலாமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு ஸ்கொயர். இப்போ நமக்கு பார்க்கறது எப்படி இருக்குது? மேலே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு ஸ்கொயர், இது நமக்கு A square minus B square method இருக்குதா? அப்படி எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதலாமா? அதுபடி மாற்றி எழுதும் போது இந்த எக்ஸ் மைனஸ் மூணு அப்படியே வந்துடும். டிவைட் பை இங்கே என்ன ஆகும்? எக்ஸ் மைனஸ் மூணு இருக்குது. அப்போது என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் மூணு வருமா? அப்போ பெருக்கல் இருக்கிற எக்ஸ் மைனஸ் மூணுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் மூணுக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? இங்கே எதுவுமே இல்லை. அப்போ ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். டிவைட் பை இங்கே எக்ஸ் ப்ளஸ் மூணு. அப்போ இது இதனுடைய மதிப்பு என்ன நமக்கு? ஒன்று டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் மூணு. செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினாறு divide by x square plus எட்டு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இந்த பதினாறு நம்ம எல்சிஎம் போடும்போது நாலு போடலாமா? நாலு, இப்போ நாலு இன்ட்டு நாலு பதினாறு, மறுபடியும் நாலு போடலாமா? ஒரு நாள் நாங்கள். சரிங்களா? இப்போ இது இப்போ ரெண்டு நாள் இருக்குது. இது எப்படி நாலு ஸ்கொயர்னு எழுதலாமா? மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். இங்கே நாலு ஸ்கொயர் டிவைட் பை நமக்கு காரணி மெத்தடில் இருக்குது, காரணிப்படுத்திக்கலாமா? இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று. அப்போ ஒன்று இன்ட்டு பதினாறு என்ன வரும்? பதினாறு. அடுத்து இங்கே எனக்கு எட்டு இருக்குது, அப்போ எட்டு. அப்போ பெருக்குனா பதினாறு வரணும், கூட்டினா கழிச்சா எட்டு வரணும். அப்போ நாலு போட்டுக்கலாமா? நாலு இன்ட்டு நாலு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு, நாலு நாலையும் கூட்டினா எட்டு. இங்கே நம்பர்ஸ் எதுவுமே கிடையாது. அப்போ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் ப்ளஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் நாலு. சரிங்களா? இப்போ நமக்கு எப்படி A square minus B square மெத்தடில் இருக்குது. அப்போ A plus B A minus பின்னு வருமா? அப்போ சேம் இதை மாற்றி எழுதும் போது எக்ஸ் ப்ளஸ் நாலு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் நாலுன்னு வருமா? ஃபார்முலா வேணால் சைடில் எழுதிக்கோங்க. டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் நாலு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு. பெருக்கில் இருக்கிற எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் நாலுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் நாலுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் நாலு டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் நாலு. இதுக்கான மதிப்பு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.